துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் எண்ணி 7 நாளில் அடைய போகும் ராசியாக துலாம் ராசி அமைகிறது. அந்த வகையில் துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு ஏற்பட இருக்குதுங்க. இந்த முக்கியமான முடிவுகள் உங்களுடைய திருமணமாகவோ அல்லது உங்களுடைய வேலையாகவோ பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் ரீதியாகவோ அமையலாங்க. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து ஆராய்ந்து இந்த முடிவை எடுப்பது உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வைக்குங்க. அதே போல பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ளும் திறன் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. யார் எது செய்தாலும் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை நீங்கள் கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு அவர்களையே நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு வாரம் என்பது கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. முன் வைத்த காலை பின் வைக்காமல் காரியங்களை ஆற்றி வெற்றி காண இருக்கீங்க. குறிப்பாக துலாம் ராசினியர்கள் சாதனைக்கு மேல் சாதனைகளை நீங்கள் படைக்க இருக்கீங்க. சாதனை என்றால் உலக ரீதியாக சென்று சாதனை படைக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. நீங்கள் அழிய வேண்டும் அல்லது நீங்கள் அவமானப்பட வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன் நீங்கள் வாழ்ந்து காட்ட இருக்கீங்க. இதுவே அவர்களுக்கான சரியான பதிலடியாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்த ராசிநாதனை குரு பார்ப்பதாலும் புதன் அமர்ந்திருப்பதாலும் புத ஆதித்ய யோகம் இருப்பதாலும் எடுத்த காரியங்கள் தோய்வின்றி நடைபெற இருக்கு. குறிப்பா பொருளாதார ஏற்றம் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களை ஏளனமாக பேசியவர்கள் இவர்களெல்லாம் யார்? நம் கால் தூசிக்கு கூட அளவு இல்லை என்று நினைத்தவர்கள் முன் மலை போல் உயர்ந்து நிற்க இருக்கீங்க. அவர்கள் உங்களுக்கு ஒரு சிறு கல் துண்டு போல் தெரிய இருக்காங்க. இவை அனைத்தும் ஆணவம் கிடையாதுங்க. அவர்கள் படுத்திய பாட்டின் காரணமாக நீங்க ஒரு சிகரமாக அவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைகிறது. இந்த வாரத்தில் எக்காரணத்தை கொண்டு மனம் தளராமல் எடுத்த காரியத்தை சரிவர செய்து முடித்து வெற்றி காண்பதே உங்களுக்கு ஒரு இலக்காக அமைய இருக்குதுங்க. அதே போல பொருளாதாரம் ஏற்றம் உண்டுங்க. தடைகள் ஏற்பட்டாலும் சுபகாரிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி உண்டு. சிலர் துணை துணை தொழில்களை தொடங்கும் வாய்ப்பு உண்டுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் வாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது அவசியம். அதே போல துலாம் ராசியை சேர்ந்த கணவன் மனைவி உறவுகள்ல சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது குழந்தைகளுடைய மனநிலைக்கு மிக மிக அவசியங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீடிக்கும். உயர் அதிகாரிகளின் கண்டிப்புக்கு ஆளாகும் வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களை அனுசரிக்க விட்டால் அவர்களால் பிரச்சனைகள் உண்டுங்க. இரண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் பேச்சில் கடுமையை குறைத்துக் கொள்வது அவசியம். வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்கள் இடம் வாங்குவது, பூமி வாங்குவது அல்லது வீடு வாங்குவது, வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவது என பல முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்களினால் யாதொரு நன்மையும் இக்காலகட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியாதுங்க. வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. துலாம் ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இந்த பிரச்சனைகள் கண் திருஷ்டி போல ஏற்பட்டு மறையும். அதனால் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த இன்னல்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிணக்குகளினால் பரஸ்பர அந்யோன்யம் குறையுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு புண்ணியஸ்தானத்தில் ராகு வக்ரசனி இணைந்திருப்பதால் உயரதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய நிலை இருக்குதுங்க. சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் கவலை அளிக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தாமதப்படுங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் உத்தியோகஸ்தர்கள் சிறு விடுப்பில் தாய்நாடு வந்து செல் வாய்ப்பு உருவாக இருக்குங்க. அன்றாட பணிகள்ல அதிக ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். அப்படியே கொடுத்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் அவர்களை செய்ய வைத்து அந்த வேலையை ஒப்படைப்பது நல்லதுங்க. இல்லைனா அவர்கள் அந்த வேலையை தவறாக செய்து வேணுமென்றே உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் இக்காலகட்டம் முழுவதுமே ஒரே சீராக இருக்காது. உங்களுடைய சரக்குகளுக்கு விற்பனை விலை குறைய கூடுங்க. இது உங்களுடைய லாபத்தை பாதிக்கும். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. வெளிமாநிலங்களில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்துள்ள விலை கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் குறையுங்க. கூடுமான வரையில் புதிய புதிய விற்பனை கிளைகள் திறப்பதை தவிர்த்து கொள்வது அவசியங்க. அப்படியே நீங்கள் மேற்கொண்டாலும் கூட உங்களுடைய சொந்த பணத்தில் மேற்கொள்ளுங்க. கடன் வாங்கி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது தவிர்ப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல அடிக்கடி மாற்றி வரும் சந்தை நிலவரம் உங்களுடைய லாபத்தை பாதிக்கும். அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என நம்பியிருந்த வாய்ப்புகள் கடைசி வினாடியில் கை நழுவி போகுங்க. வெளிநாட்டு நிகழ்ச்சிகள் ஏமாற்றத்தையே தருங்க. எதிர்பார்க்கும் அளவிற்கு வசூலும் வருமானமும் கிடைப்பது கடினம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. வரவை விட இந்த வாரத்தில் செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய புகழ், செல்வாக்கு ஆகியவை பாதிக்கப்படக்கூடும். முன்கூட்டிய நிகழ்ச்சியை பற்றி முழுமையாக விசாரித்து தெரிந்து கொண்டு ஒப்புக்கொள்வதா அல்லது மறுப்பதா என தீர்மானித்து முடிவெடுப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரே உதவிகரமாக சஞ்சரிப்பதால பிரச்சார கூட்டங்களுக்கு வரும் கூட்டத்தை பார்த்தாலே இந்த உண்மை தெரிய வருங்க. மேல்மட்ட தலைவர்கள், பொதுமக்கள் ஆகியோரிடையே செல்வாக்கு பாதிக்கப்படக்கூடும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் மனதை ஊன்றி செலுத்துவது சற்று கடினமானதாக இருக்கும். இக்காலகட்டம் முழுவதுமே புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோம்பலும் மேலிடுங்க. பள்ளி கல்லூரி வகுப்பறையில் கவனக்குறைவு ஏற்படக்கூடும். நேரத்தில் படுத்து குறிப்பிட்ட நேரம் வரை உறங்கி எழுவது மனதை பாடங்கள்ல கவனமாக செலுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை சூரியன், செவ்வாய் ஆகிய இவ்விரு கிரகங்களின் நேரடி ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் வயல் பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. இதர விவசாய வசதிகளான உரம், விதை, இடுபொருட்களுக்கு எந்த ஒரு குறைவும் இன்றி கிடைக்க இருக்கு. கால்நடைகள் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகின்றன. உழைத்த உழைப்பிற்கு பரிசாக நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்கு. அது உங்களுடைய மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வாரந்தோறும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.